Let the world hear his word.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12வது அதிகாரம் 26வது வசனம். வேலைக்கு செல்லும் ஒரு தாய் தன்னுடைய 7 வயது மகனை அழைத்து, நீ என்னுடைய ஷூவிற்கு பாலிஷ் போட்டு தருவாயா என்று கேட்டாள். உடனே அந்த சிறுவன் தன் தாயின் ஷூவை எடுத்து அதை உன்னிப்பாக கவனித்து முதலாவது அதை சுத்தம் செய்து பின்பு அதை பாலிஷ் போட்டு பளபளவென்று மாற்றிவிட்டான். மிகவும் அகமகிழ்ந்த அந்த சிறுவனுடைய தாய் அவனை வெகுவாக பாராட்டி அவனுக்கு 25 பைசா நாணயத்தை பரிசாக கொடுத்தாள். வேலைக்கு செல்லும் நேரம் வந்தபோது வெளியே சென்று அந்த ஷூவை மாட்டினாள். ஒரு ஷூவிற்குள் கால் விரல் பகுதியில் ஏதோ ஒன்று தென்பட்டது. உடனே அவள் அதை கழற்றி உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்க்க அதை தட்டினாள். பேப்பரில் சுருட்டப்பட்ட சிறிய பொட்டலம் ஒன்று கீழே வந்து விழுந்தது. அதை திறந்து பார்த்தபோது அதற்குள் அவள் தன் மகனுக்கு கொடுத்த 25 பைசா நாணயம் இருந்தது. கூடவே அவன் அந்த பேப்பரில் சில வார்த்தைகளையும் எழுதியிருந்தான். தன்னுடைய மகன் என்ன எழுதியிருக்கிறான் என்று அவன் தாய் ஆர்வமாய் அதை பிரித்து வாசித்தாள். அதில், அம்மா, நான் பணத்துக்காக உங்கள் ஷூவை பாலிஷ் பண்ணவில்லை, உங்கள் மேல் இருந்த அன்பினால்தான் நான் அதை செய்தேன், உங்கள் காசை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவன் எழுதியிருந்தான். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் தேவனை அன்பின் நிமித்தமாக சேவிக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். வேண்டா வெறுப்புடனோ முகச்சுளிப்புடனோ நாம் தேவனை சேவிக்காமல் அவர் மேல் நாம் வைத்திருக்கும் அன்பின் நிமித்தமாகவே நாம் அவரை சேவிக்க வேண்டும் என்று தேவன் நம்மை எதிர்பார்க்கிறார். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டும் இருக்கிறோம். இஸ்ரவேலரில் பலர் தங்கள் வீடுகளிலே அடிமைகளை வேலைக்கு பயன்படுத்தினர். சிலர் கடினமான எஜமான்களிடம் வெறுப்போடு வேலை செய்தனர். ஆனால் ஒரு சிலரோ தங்கள் எஜமான் தங்களை விடுதலையாக்கி வெளியே போகும்படி அனுமதி கொடுத்தாலும் போக மனதில்லாமல் தன் எஜமானிடத்திலேயே தங்கியிருக்க அவர்கள் விரும்பினர். அவர்கள் எஜமானிடத்தில் நன்மை பெற்றதால் தங்கள் எஜமானிடம், நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் நேசிப்பதினால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி நிரந்தரமாக அங்கேயே தங்கிவிட்டனர். ஆம் பிரியமானவர்களே, நம்மை ஆட்கொண்ட தேவனிடம் நாமும் பிரியத்தோடு சேவிக்க வேண்டும். கட்டாயமாக அல்ல, விசனத்தோடும் அல்ல, முழு பிரியத்தோடு நாம் அவரை நேசித்து சேவிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்தபோது தம்மை முழுவதும் பிதாவுக்கு அர்ப்பணித்து ஊழியம் செய்தார். அவருக்கு சாப்பிடவும் தூங்கவும் கூட நேரமில்லாமல் ஊழியம் அதிகமாய் இருந்தது. பிதாவின் சித்தம் செய்வதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்றார். பிதா செய்யும்படி குமாரனுக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார். தம் சரீரத்தினால் பிதாவை மகிமைப்படுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, இது நம்முடைய காலம். இந்த தலைமுறையில் நாம் தேவனை நேசித்து சேவிக்க வேண்டும்.
தேவன் நமக்கு கொடுத்த வாய்ப்புகள், நேரம், திறமைகள், கல்வி, பணம் இவற்றின் மூலம் நாம் தேவனை உண்மையாய் சேவிக்க வேண்டும். நாம் அவரை உண்மையாய் சேவித்தால் அவர் நம்மை வெறுமையாக விடமாட்டார். நாம் சேவிக்கிற நம் எஜமானாகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களைப் போல அல்ல. நாம் அவருடைய நாமத்திற்காக காட்டும் அன்புள்ள பிரயாசங்களை அவர் ஒருபோதும் மறந்துவிட மாட்டார். அவர் அநீதியுள்ளவர் அல்ல. நம்முடைய சேவகத்தின் தன்மைக்கேற்றபடி நிறைவான பலனை அவர் தருவார். ஆம், எனக்கு ஊழியம் செய்கிறவனை என் பிதா கனம் பண்ணுவார் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆகவே இயேசுவினுடையவர்களாகிய நாம் அவரை உண்மையோடு சேவிப்போம். அவர் நம்மை கனப்படுத்தி நம்மில் மகிழட்டும்.
God bless you. Have a good day.